Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், ஒரு பழமொழி சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. பூனை மேலே மதில் போல அப்படின்னு இருப்பார். அதாவது மதில் மேல் பூனை போல அப்படின்றத வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது kamalhaasan அவர்களை கிண்டல் பண்ணுறதுக்கு அந்த வார்த்தையை சொன்னார். இந்த பக்கம் போகணும் இல்லைன்னா அந்த பக்கம் போகணும், மையம்னு எதுக்கு வச்சுருக்காங்கன்ட்டு. அது kamalhaasan அவர்கள் கூட ஓரளவுக்கு தெளிவு பண்ணிட்டு, சரி திமுக கூடயே கட்சி சேர்ந்துடலாம், ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு நம்ம கட்சி அடமானம் வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் புதுசாக வந்திருக்கிற vijay அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னு உண்மையிலே நம்மளுக்கு புரியல. vijay ஆதரித்து கூட நம்ம நிறைய வீடியோ போட்டோம். ஆனால் சில விஷயங்கள் அவர்கள் தொடர்ச்சியாக திருப்பி திருப்பி பண்ணும்போது உண்மையிலே vijay அவர்களுக்கான நோக்கம் என்ன, ஒரு அரசியல் தெளிவு தான் இருக்குதா? ஒன்று இந்த பக்கம் உருளணும், இல்லைன்னா அந்த பக்கம் உருளணும். சரி நடுவில் தான் இருக்கிறதாவது நடுவுலையாவது இருக்கணும். இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் அப்படின்னு வச்சுருக்கும்போது இந்த ஏணி சின்னத்தில் ஒரு குத்து, தென்னை மர சின்னத்தில் ஒரு குத்து அப்படின்ற அளவு தான் vijay வந்து அரசியல் பண்ணுறாரு. அதுவும் ஒரு நிலைப்பாடு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு சொந்தமாக ஒரு நிலைப்பாடு இருக்கிறது இல்லை. சோசியல் மீடியாவில் எல்லாரும் என்ன பேசுகிறாங்களோ எல்லாம் பேசி முடித்து அமர முடித்த பிறகு தன்னுடைய நிலைப்பாடை சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேங்கை வயல் பற்றி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு கதை சொல்லுவாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ட்வீட்டில் ஷேர் பண்ண மாதிரி ஒரு ஞாபகம். கலைஞர் கருணாநிதி ஒரு முறை ஒரு லெட்டர் எழுதும்போது மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அப்புறம் அந்த மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு வேற ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு வேற ஒரு லெட்டர் எழுத ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு போய் கேட்டதுக்கு, இது வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக ஃபஸ்ட் லெட்டர் நான் எழுதினேன், அதனால் கவர்மெண்ட் காசில் வாங்கின மெழுகுவர்த்தி வச்சு நான் அதை எழுதிட்டேன். இப்போ என் சொந்த தேவைக்காக ஒரு லெட்டர் எழுதுறேன், என் சொந்த காசில் வாங்கின மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு நான் அந்த லெட்டர் எழுதுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போவே இதை உருட்டுன்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. vijay வந்து கிட்டத்தட்ட அப்படி ஒரு சம்பவத்தை தான் செஞ்சு விட்டுருக்காரு. என்னன்னா, தன்னுடைய பர்சனல் ப்ரொஃபைலில் வந்து ட்விட்டர் ப்ரொஃபைலில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தன்னுடைய படத்துக்கான ஃபஸ்ட் லுக்கை போட்டு விட்டார். ஏன்னா அதோட ரீச் குறைஞ்சிடக்கூடாதுல்ல. கேரியரின் உச்சம் கேரியரின் உச்சம்ன்றாரு. தில்ராஜு அவர்களுடைய வீட்டில் ரெய்டு நடந்ததுக்கப்புறம் இவருடைய கேரியரின் உச்சம் என்ன அப்படின்றதும் விவாதத்திற்குரியது தான். சரி அதை விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம படத்துக்கு வந்து சேவ் பண்ணிடணும். அந்த படத்துக்கான ட்வீட்டை வந்து போட்டு விட்டு அப்புறம் அரை மணி நேரம் கழித்து பொறுமையாக வந்து குடியரசு தின வாழ்த்துக்களாகட்டும், வேங்கை வயல் விஷயத்தாகட்டும், இதெல்லாம் வந்து ட்வீட் போட்டுருக்காரு. சரி போட்ட ட்வீட்டையாவது உருப்படியாக போட்டார். படத்துக்கான ப்ரொமோஷனெல்லாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க, ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா படம் அப்படின்றதெல்லாம் உங்கள் ப்ரொஃபஷனு, நீங்கள் அரசியல் வந்து ப்ரொஃபஷனாக பண்ணல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் படம் இந்த ப்ரொஃபஷனாக பண்ணும்போது அதை ஃபஸ்ட்டு கவனிச்சுட்டு இதுக்கு வரீங்க, நல்ல விஷயம், ரைட். அரசியலுன்னு வந்தாச்சு, ஒரு கருத்து சொல்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும்ல, அதை சொல்ல மாட்டீங்க. இப்படியாக கூறப்படுகிறது, இப்படியாக செய்யப்படுகிறது. ஏங்க நாங்கள் யூடியூபர்ஸ் இந்த மாதிரி பண்ணலாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் 10 இடத்துலேருந்து நாங்கள் விஷயத்தை வந்து கலெக்ட் பண்ணுவோம். இவர்கள் சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு நியூஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி நாங்கள் வந்து சொல்லுவோம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதான் மக்களுக்கு சொல்லணுமே சொல்ல, அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்க அவங்க பேசிட்டாங்க அப்படின்னு கருத்து சொல்கிறது வேஸ்ட்டு. நம்ம வந்து அந்த வேங்கைவயல் பற்றி அவர் போட்ட ட்வீட்டை லைன் பை லைனாகவே டீகோட் பண்ணலாமே. எடுத்த உடனே சொல்கிறாரு, ஒரு விசாரணையின் முடிவுகள் கேள்விக்கு உள்ளாகப்படுகின்றன என்றால் அவற்றை மறு விசாரணைக்கு உட்படுத்துவதில் எந்தவித தவறும் இல்லை. வேங்கை வயல் விவகாரத்தில் குற்றம் செய்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் எழுந்துள்ளன. எங்கிருந்து பல்வேறு கருத்து இருந்துச்சு? திருமாவளவன் போன்றோர் இல்லை வெவ்வேறு அரசியல் இயக்க தலைவர்கள் வந்து அவங்களுடைய சொந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்துல தான் பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. நீங்களும் ஒரு கட்சி நடத்துறீங்கல்ல, நீங்களும் ஒரு இயக்கம் நடத்துறீங்கல்ல, நீங்கள் ஒரு கருத்தை சொல்லலாம்ல, இது சரியாக இருக்குமா, தவறாக இருக்குமா, இல்லை சரியாகத்தான் இருக்கும், நம்ம வந்து போலீஸ் துறையை வந்து நம்புவோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும்ல. மற்றவர்களெல்லாம் கருத்து சொல்லிட்டாங்களா, அதனால ஐயோ நம்ம எல்லாரும் சொல்லிட்டாங்களே, நம்ம சொல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இவரும் வந்து கருத்து சொல்கிறாரு அப்படின்னா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, பல்வேறு கருத்துக்கள் எழுந்தாச்சு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, எனவே குறை காணவே இயலாத நடுநிலையான பார்வையுடன் இந்த விவகாரத்தில் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். ஓகே, ரைட். ஏன்னா நடுநிலையான பார்வையோட குறை காணவே முடியாமல் பண்ணிடணும்னு சொல்லிட்டீங்க. சரி, குறை காணவே முடியாதுன்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டீங்க. இதுக்கு நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ண போறீங்கன்றத ஒரு இதுவாகவும் நீங்கள் சொல்லணும். அதாவது திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை எங்கள் பட்டியலின மக்கள் மீதே நீங்கள் வந்து குற்றம் சுமத்துறீங்க, இதில் ஒரு குறை இருக்குதுன்ட்டு. சரி, வேற ஒரு மக்கள் மீது, வேற ஒரு அந்த ஊருக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் மீது சொல்லிட்டாலும் அதற்கு நிச்சயமாக குறைகள் வரும். அப்போயும் 4 பேர் வந்து குறை சொல்லுவாங்க. ஸோ குறை காணவே முடியாது அப்படின்றது வந்து ஒரு விஷயம், ஒரு கஷ்டமான விஷயம். பட் நடுநிலையான பார்வையோட நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, நடுநிலையான பார்வைக்கு வரும். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத இந்த லைன் வரைக்கும் மென்ஷன் பண்ணல. அடுத்து சொல்கிறாரு, அந்த உரிய நீதி வழங்கப்பட வேண்டும், அதன் மூலம் மக்களுக்கும் சரியான நீதி வழங்கப்பட்டது என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதே இந்த விவகாரத்தில் Tamilaga Vettri Kazhagam த்தின் நிலைப்பாடாகும் அப்படின்றாங்க. சரி, இந்த எந்த பிரச்சனைக்குள்ளும் போக வேணாம், நம்ம ஸ்மூத்தாக இருந்துருவோம், நம்ம உண்டு நம்ம வேலைக்கு, நம்ம கட்சி உண்டு, நம்ம பட ப்ரொமோஷன் உண்டு அப்படின்ட்டு அமைதியாகவே இருந்துருவோம் அப்படின்ட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு ஒரு நிலைப்பாடு வந்து எடுத்துட்டாரு. சரி, கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுது. இங்கே பிப்ரவரி மாதம் வந்துருச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது. கட்சி அந்த லெட்டர் பேடில் அனௌன்ஸ் பண்ணி இன்னுமே லெட்டர் பேடு கட்சியாக தாங்க இருக்குது. இவங்க வந்து வந்தது 3 பொது மேடைகள். ஒன்று நீங்களே போட்ட மேடை, பெரிய அளவில் மாநாடு கூப்பிட்டீங்க, கேரியர் உச்சம், எப்படி எப்படி கேரியர் உச்சம் அப்படின்னு டைலாகெல்லாம் பேசுனீங்க, ரைட்டு. அடுத்து அம்பேத்கர் விழாவில் வந்து பேசுனீங்க. அடுத்து பரந்தூருக்கு வந்து போனீங்க. வேங்கை வயலை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை இந்த ஒரு வருஷமாக நீங்கள் எதுவுமே சொன்ன மாதிரியே நம்மளுக்கு தெரியல. இப்பயாவது உங்கள் நிலைப்பாடை சொன்னால் தானே தெரியும். கடைசியில் அந்த குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐயோ எல்லாருமே பேசிட்டாங்க, இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஒன்றும் பேசவே இல்லையே அப்படின்னு அந்த நிலைப்பாடை கண்டுபிடிச்சி நீங்கள் பேசுறது போல தான் தெரிகிறது. சரி, இந்த நிலைப்பாடு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுற அளவுக்கு விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்க வேண்டும். சரி, இதோட முடிச்சிட்டாரா அப்படின்னு பார்த்தா தான் இன்னும் ட்விஸ்ட்டு. ஏன்னா நமக்கு சிஏஎன் ஒன்று வந்தபோது நம்ம தலைவர் ஒரு அறிக்கை விட்டார் பாருங்க, 4 லைன்லேயே அந்த அறிக்கை வந்து முடிச்சிருந்துச்சு. ஒரு 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு, சிவிக்ஸ் புக்ஸ் எடுத்து படிக்கிற பையனுக்கு கூட சில விஷயங்கள் வந்து புரியும். அதாவது ஒரு சட்டம் போட்டாங்க, அதை வந்து நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, மாநில அரசு அப்ளை பண்ண விடக்கூடாது, இம்ப்ளிமெண்ட் பண்ண விடக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. எங்க இது ஸ்கூல் பசங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை நிராகரிக்க வேண்டும் அப்படின்னா கோர்ட் மூலமாக போகணுன்ட்டு. சம்மந்தமே இல்லாமல் சோஷியல் மீடியாவில் சொல்கிற கருத்தெல்லாம் சேர்த்து மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து சொன்னபோதே எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. நாலே வரியில சிஏஏ பிரச்சனையை முடிச்சிட்டியப்பா அப்படின்ற அளவுக்கு ஒரு ட்ரோலிங் மெட்டீரியலாக தான் மாறிச்சு. சரி, இதோட இதே மாதிரி 4 லைனில் முடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு vijay அடுத்த வரிக்கு வராரு. என்னன்னா, மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி ஏற்கனவே விசாரணை நடத்தி காலதாமதமாக விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. அதனால் என்ன பண்ணணும்னா, எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சிபிஐக்கு போகணும், சிபிசிஐடி வந்து சரியாக பண்ணல, சிபிஐக்கு போகணும்னு சொல்கிறாங்க. இவங்களும் அதே சொல்லிட்டாங்க, மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிசிஐடி இவ்வளவு தாமதமாக தாக்கல் பண்ணுது அப்படின்னு உடனே நம்ம என்ன நினச்சோம், ஓ இவரும் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்கிறாரு போல இருக்குன்ட்டு. ஆனால் நம்ம அண்ணனுக்கு தான் ஒரு பாலிசி இருக்கே, ஏணி சின்னத்தில் தென்னை மர சின்னத்தில் மாநில அரசுன்னு சொல்லிட்டோம்னா ஐயோ நம்ம ஓனர்னு சொல்லக்கூடாது, சரி நம்ம திமுக வந்து திட்டுமே, பாஜகவையும் ஒரு வார்த்தையை சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு மாநில அரசு ஆல்ரெடி லேட்டுப்பா, அதனால் ஒன்றிய அரசு, இவர் ஒன்றியம் தானே சொல்லுவார், ஒன்றிய அரசின் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால், ஆஹா நல்லா வராருப்பா அண்ணா, இப்போதான் பாயிண்ட்டுக்கு வராருடா அப்படின்னு நினைக்கும் போது அங்கேயே உத்தரவிடப்பட்டால் அது மேலும் காலதாமதத்தையே ஏற்படுத்தும், இது வேங்கை வயல் மக்களுக்கு விரைவாக நீதியை பெற்று தராதுன்ட்டாங்க. நம்மளுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. சிபிசிஐடி ஆல்ரெடி லேட்டுன்னு ஒரு பஞ்ச் அடிச்சிட்டாரு. சரி, இவரோட பாலிசி படி மத்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு குத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக பயங்கரமான ஒரு ட்விஸ்டாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஒருவேளை சிபிஐக்கு மாற்றப்பட்டால் அது இன்னும் காலதாமதம் தான் இருக்கும். அச்ச பயங்கரமாக ஒன்று சொல்ல வர்றாரு. ஒருவேளை விசாரணையை நடத்தாமல் இந்த மேட்ரு அப்படியே விட்டுணும்னு சொல்கிறாரா, இல்லை இந்த மக்கள் தான் சிபிஐ தான் சிபிசிஐடி தான் சொல்லிட்டாங்களே இவங்களே பிடிச்சிடு அப்படின்னு சொல்ல வர்றாரா, இல்லை இவருக்கு தான் ஏதோ குற்றவாளி, இவர் தனியாக ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி வச்சு குற்றவாளி எல்லாம் கண்டுபிடிச்சி நான் ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்ல போகிறாரா? நம்மளுக்கு ஒரே கன்ஃபியூஷனு. ஏன்னா கண்டுபிடிச்சதும் விமர்சனம் வந்துருச்சு, அது தப்புன்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஆல்ரெடி டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. புதுசாக இப்போ சிபிஐக்கு மாற்றினா அதுவும் டிலே ஆகுன்றாரு. என்னடா இது ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அங்கே தான் ஒரு ட்விஸ்டோட வராரு நம்ம thalapathy. வேங்கை வயல் விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். Correct, super. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, கடும் கண்டனத்திற்குரிய இந்த மனித தன்மையற்ற செயலான வேங்கை வயல் விவகாரத்தில் உச்ச நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு நியமித்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது எங்கடா இது, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு நம்ம அண்ணன் அப்படின்ட்டு நம்மளுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது கண்டுபிடிச்சவங்க சிபிசிஐடி ஒரு தாக்கல் பண்ணியிருக்கு, அதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு நம்பிக்கைலாம் இல்லை, உங்களுக்கு வந்து இந்த மேட்ரு என்னன்னே புரியல. ஆனால் மற்றவங்கெல்லாம் சொல்றாங்க, ஒரு கருத்து வந்துருச்சு, அதனால அது சந்தேகம் ஆயிடுச்சு. ரைட்டு, ஒன்று.
இது ஆல்ரெடி லேட்டாக பண்ணியிருக்காங்க. ஒருவேளை சிபிஐக்கு நம்ம பண்ணோம்னா அது இன்னும் லேட் ஆகும். சரி, நீ என்ன சொல்யூஷன் பண்ணுறேன்னா சிபிஐக்கு கொடுக்காத நீதிமன்றத்துக்கிட்ட கொடுக்க. ஏங்க அவங்க கூட தான் பொறுமையாக விசாரிக்கணும். ஜஸ்ட் லைக் that அவசர அவசரமாக ஓகே சிபிசிஐடி வந்து 2 வருஷம் எடுத்துச்சா நம்ம வந்து 2 மாதத்தில் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களும் நீதிமன்றமும் டக்குன்னு விசாரிச்சிருவாங்களா? அவங்களும் அவங்களுக்கான டைமு, அவங்களுக்கான ஆதாரம், அவங்களுக்கான செயல் திட்டங்கள் அப்படின்னு இருக்குது. ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. பலவிதமான ஆதாரங்களை கவனிக்கணும். சிபிசிஐடி கொடுத்த ஆதாரங்களே ஃபஸ்ட்டு அவங்க வந்து மறு ஆய்வு பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க புதுசாக ஆதாரங்களை வந்து கண்டுபிடிக்கணும். அதுவும் தானே டிலே ஆகும். இவங்க கிட்ட vijay அவர்களுடைய மண்டையில் போயிட்டு யாரோ சொல்லிட்டாங்க போல, இந்த சிபிசிஐடியை விட சிபிஐ வந்து பெட்டரு, சிபிஐயோட நீதிமன்றம் கிட்ட போனால் அவங்க இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி யாரோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. குறை சொல்லணும் அப்படின்ட்டு எல்லார் மேலேயும் ஒரு குறை சொல்லியாச்சு. ஆத்தாடி நம்மளும் சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டா திருமாவளவன் இதை சொல்லிட்டாரு, vijay என்ன ஸ்பெஷலாக சொல்லியிருக்காருன்னு நல்லா கேட்டுருவாங்க அப்படின்னு நினச்சின்னு நம்ம வித்தியாசமாக கொஞ்சம் திங்க் பண்ணுறோம் பாரு அப்படின்ட்டு டேரெக்டாக நீதிமன்றம் கிட்ட வந்து போயிட்டாரு. சரி, இதுவும் ஒரு நல்ல சொல்யூஷன் தான் வச்சுப்போம். நம்ம அதை வந்து நம்ம விமர்சிக்கவில்லை. நீதிமன்றம் மூலமாகவோ சிபிஐ மூலமாகவோ சிபிசிஐடி மூலமாகவோ ஏதாவது ஒரு வழியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், தவறு செய்த அந்த அயோக்கியர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த ஸ்டாண்ட் வந்து எல்லாருமே எடுத்திருக்காங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் vijay அவர்கள் தன்னுடைய ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது தான் இங்கே குழப்பமாக இருக்கிறது. அதாவது ஏற்கனவே இங்கே இருக்கும் அரசியல் கட்சிகள் வந்து மக்களை போட்டு இப்படி குழப்பி இருக்கிறாங்களே அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு இதுவாக இருக்குது. vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுதும் ஒரு மாற்று கொடுத்துட மாட்டாரா அப்படின்றது தான் நம்மள எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா சாமி இருக்கிற அரசியல் கட்சிகளே போதும், ஒன்றுமே தெரியும், இவங்களாவது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு மக்களுக்கு குழப்புறாங்க, நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் வந்து நீங்களும் குழம்பி மக்களை இன்னும் குழப்பிடாதீங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய வேண்டுகோள் என்னென்னா, வேங்கை வயல் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு வைக்கிற அதே வேண்டுகோள் கூடவே vijay அவர்கள் தயவு செய்து ஏதாவது ட்விட்டரில் டைப் பண்ணும்போது இல்லை யாராவது எழுதி கொடுக்கறது வந்து வாசிக்கும் போது தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய மூளையை கொஞ்சம் பிரயோகனப்படுத்தி அதை வந்து இது கரெக்டாக தப்பாக நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு ஒரு தெளிவோட தயவு செய்து கருத்து போடணும் அப்படின்றத நம்ம ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறோம். vijay அவர்கள் பேசிய இந்த கருத்து, vijay அவர்கள் எழுதிய பதிவிட்ட இந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.